liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். தேமுதிக பொதுச் செயலாளரான பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தொடர்ந்து முதலமைச்சர் stalin அவர்களுடைய உடல்நிலை குறித்து விமர்சிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
முதலமைச்சர் வந்து அவங்க வெளிநாடு இந்த முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக தான் போயிருக்கிறாங்க அவங்க வந்து. ஏன்னா இது வந்து போகிறதுக்கு முன்னாடி சென்ட்ரல் கவர்மெண்ட் பெர்மிஷன் வாங்கிட்டு தானே போவாங்க. இதில் மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. பெர்மிஷன் வாங்குறதுக்கு மருத்துவ சிகிச்சை போயிருந்தாலும் அது ஒரு பெரிய இஷ்யூ ஒன்றும் கிடையாது. உடல் முடியலன்னா யாரும் எடுக்க தானே செய்வாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? இன்றைக்கி டெய்லி இஷ்யூ வந்துட்டு தானே இருக்குது. அன்னன்னைக்கு என்ன ப்ரோக்ராமு என்ன எல்லா நியூஸ்லேயும் வந்துட்டு தானே இருக்குது. ஹாஸ்பிட்டல் போயிருந்தால் கண்டிப்பாக அதையும் பிளாஸ் பண்ணுவாங்க, காட்டத்தானே செய்வாங்க. அதையே மறைக்கிறேன்னு என்ன இருக்குது? அதனால் இதில் ஒரு நோ இஷ்யூ ஒன்றும் இல்லை. இதில் வெள்ளை அறிக்கை கேட்குறதுக்கு என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. ஒரு எந்த விதமான ஒரு இதுவுமே தேவையே இல்லை. ஏன்னா எல்லா ப்ரோக்ராமும் டிரான்ஸ்பரண்ட்டாக தானே வருது உங்களுக்கு. அதனால் இது தேவையில்லாத ஒன்று தான்.
அதாவது அவர் டெய்லி டெய்லி எவ்வளவு முதலீடு இருக்கிறாருன்றது நம்ம டெய்லி பத்திரிகையில் படிக்கிறோம். அதனால் அவருடைய உடல்நிலை இதையும் நம்ம சம்மந்தப்படுத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் நான் கருதுகிறேன். நம்ம டெய்லி தான் பார்க்குறோமே, எல்லா மக்களும் பார்க்குறாங்க. எவ்வளோ இப்போ நேற்று கூட பேப்பரில் நிறைய வந்திருக்கு. ஆமாம், ஸோ அதை பற்றி தேவையில்லாத விஷயன்றதான் என்னுடைய கருத்து. தேவையில்லாதது. அவர் தான் சைக்கிள் ஓட்டுறாரு, நம்ம தான் அந்த வீடியோ பார்க்குறோம், வாக்கிங் போகிறாரு, ஜிம் பண்ணுறாரு, தேவையில்லாதது. அவருடைய வயசுக்கு அவர் ஹெல்த்தியாக தான் இருக்காரு நான் நம்புகிறேன்.
வெள்ளை அறிக்கையெல்லாம் கேட்கக்கூடாது, கேட்கக்கூடாது. அவர் ஒரு நல்ல ஒரு முதலமைச்சராக இருக்கார். அது நிறைய பேருக்கு பிடிக்கல. வெள்ளை அறிக்கையெல்லாம் கேட்கக்கூடாது. அது வந்து ஒருத்தரை நோக்கடிக்கிற மாதிரி உள்ள ஒரு விஷயம். எந்த அரசியல்வாதியும் பற்றி வயசு கேட்கக்கூடாது. அவங்கள பற்றி உடல்நலம் விசாரிக்கலாம், அவங்கள பற்றி கேவலமாக பேசக்கூடாது. காரணம், அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த இடத்துக்கு வந்து உட்கார்றாங்க. அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து உட்கார்ந்தாருன்னு நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் ஒத்துக்க மாட்டாங்க.
முதலமைச்சர் போகும்போதே வெள்ளை அறிக்கையை பற்றி கேட்டாங்க. வெள்ளை அறிக்கைக்கு அவர் என்ன சொன்னார்? மற்ற மாநிலங்களும் போட்டியிடுறதுனால வெள்ளை அறிக்கையெல்லாம் இப்போ கொடுத்தோம்னா இந்த போட்டி அதிகமாகிடும், போட்டி அதிகமாகிடுச்சுன்னா முதலீட்டாளர்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு வர்றது கம்மியாகிடும்னு சொல்லிட்டாங்க. இந்த சினிமா துறையில் உப்புமா கம்பெனிங்கன்னு ஒன்று இருக்கும். இப்போ விஜயகாந்த் கட்சியும் உப்புமா கம்பெனி ஆயிடுச்சு. விஜயகாந்த் இருக்கிற வரலும் அது நல்ல கட்சியாக தான் இருந்தது, எதிர்கட்சி அந்தஸ்து கூட வந்தது. இப்போ உப்புமா கம்பெனி மாதிரி ஆயிடுச்சு. அது ஒன்றும் இல்லை, bjp கூட கூட்டணி இருக்கிறதுனால அவங்க அப்படி தான் பேசுவாங்க premalatha. அதனால் இதை பற்றி ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. உப்புமா கட்சி பேசுறதுக்கெல்லாம் என்னத்தை சொல்கிறது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
ஒரு மனுஷனுக்கு உடல் நலம் எப்போ வேணாலும் குறையலாம், கூடலாம். இது 100 வயசு வரைக்கும் உள்ள ஒரு விஷயம். இதை பற்றி யாருமே பேசக்கூடாது. அவங்களுக்காண்டி ஆண்டவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும், அவங்களுக்காண்டி நன்மையை தேடணும். மற்றபடி யாரை பற்றி விமர்சிக்கக்கூடாது. வாஜ்பாய் அவர்களும் சரி, எவ்வளோ வயசு வரைக்கும் இருந்தாங்க. அதனால் உடல் நலம் எந்த நேரத்திலும் குறையலாம், கூடலாம். இன்றைக்கி படுத்துட்டு காலைல எந்திரிக்கும் போது கூட எந்திரிக்க முடியாமல் ஆயிடலாம். அது சிலர் நம்ப மாட்டாங்க. ஆனால் அது உண்மை. உடலுடைய அமைப்பு உண்மை.
எக்காரணம் கொண்டும் தலைவர்களை பற்றி உடல்நலத்தை பற்றி பேசக்கூடாது. நீங்கள் அவங்க உடல்நலம் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கூட அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அதனால் பேசக்கூடாது. நம்ம எந்த தலைவர்களையும் நல்ல நோக்கத்தோடு பார்க்கணும், நல்ல எண்ணத்தோடு பேசணும். இப்போ ஒருத்தர் உடல்நலம் குன்றி போயிட்டாருன்னா அவருக்காண்டி நம்ம பிரார்த்தனை தான் கடமைப்பட்டிருக்கோம். அவர் நமக்கு நல்லவரோ கெட்டவரோ அது வேறு விஷயம். அதே மாதிரி இப்போ விஜயகாந்த் அவர்கள் உடல்நலம் இல்லாமல் இருக்கும்போது எல்லாருமே அவருக்காண்டி பிரார்த்தனை பண்ணாங்க, அவருக்காண்டி வேண்டுதல் பண்ணாங்க. MK Stalin கூட வேண்டுதல் பண்ணார்.
இது அதெல்லாம் உண்மை தானே. ஏன்னா அவர் போகிறது வர்றது எல்லாமே லைவாக எல்லாமே காட்டத்தான் செய்கிறாங்க. இதில் எந்த விதமான ஒரு மறைக்கப்பட வேண்டிய விஷயம் எதுவுமே இல்லை. சரியா?
அவர் அங்கே போய் சைக்கிள் கூட தான் நல்லா ஓட்டின்னு, அதை கூட தான் அவர் எக்ஸ் தளத்தில் போட்டிருக்காரு. அதையும் நாம் பார்த்தோம். உடல் நலத்துக்காக இப்போ சரி இருக்கட்டுமே, என்ன உடல் நலம் சரியில்லாமல் கூட போகட்டுமே, அதையும் கூட அவர் பார்த்துட்டு வரட்டுமே. நம்ம முதலமைச்சர் தானே, போன வேகத்தில் முதலீட்டாளர்களையும் பார்த்துட்டு கொஞ்சம் உடல்நிலையும் பார்த்துட்டு தான் வரட்டுமே. என்ன பெரிய இமாலய தப்பா அது? இப்போ மோடி போகிறாரு, இவர் கூட்டணி கட்சியில் எதுக்காக போகிறாரு, என்னத்துக்கு போகிறாருன்னு தெரியாமல் எல்லா நாட்டுக்கும் போய் வராரு. அதை பற்றி இந்த அம்மா எதுவும் கேட்பாங்களா, இந்த உப்புமா கட்சிக்காரம்மா? அதனால் இவங்க சொல்கிறதெல்லாம் ஒரு கணக்கிலே எடுத்துக்க முடியாதும்மா. இதெல்லாம் வந்து ஒரு கட்சியே இல்லைம்மா, இது சும்மா வந்து ஸ்வீட் பாக்ஸ் வாங்குற கட்சிங்க இதெல்லாம். இப்போ விஜயகாந்த் இருக்கிற வரல நான் அப்படி சொல்ல வரல, விஜயகாந்த் இருக்கிற வரல உண்மையிலேயே அது நல்ல கட்சியாக தான் இருந்தது. இப்போ ஸ்வீட் பாக்ஸ் கட்சி ஆயிடுச்சு. பொட்டி எவ்வளோ வாங்கலாம் என்ன ஏதுன்றது தான் அந்த அம்மாவோட எண்ணமாக இருக்குமே தவிர, அந்த அம்மா ஒன்றும் எலெக்ஷனில் போட்டிட்டு பெருசாக ஒன்றும் ஜெயிச்சிடலாம் போகிறதில்ல. அதனால் அவங்க அப்படி தான் பேசுவாங்க. அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அவர் அளவுக்கு கஷ்டப்பட்டு யாரும் வரல அரசியலுக்கு. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அவர் அளவுக்கு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு இடத்துலையும் மீட்டிங் போட்டு ஒவ்வொரு இடத்துலையும் பிரச்சனை பண்ணி பெரிய அளவுக்கு வெற்றி வந்திருக்காரு. அந்த அளவுக்கு அரசியல் அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தவங்க யாரும் இல்லை. அதனால் அவரை பற்றி விமர்சிக்கிறதை பற்றி அவ்வளோ நல்லா இல்லை. அதை விட சந்தோஷப்படலாம். அவருக்கு நல்ல உடல்நலம் நல்லா இருக்கட்டும்னு வேண்டிக்கலாம். எந்த அரசியல் தலைவர்களுக்கும் உடல்நலம் நல்லா இருக்கணும்னு நம்ம வேண்டணும் கடமை. ஏன்னா அவங்க நல்லா இருந்தால் நமக்கு எதாவது நல்ல உதவிகள் நல்ல விஷயங்கள் செய்வாங்க. இப்போ அவர் தமிழ்நாட்டில் பஸ்ஸு இது பண்ணி கொடுத்துருக்கனால எவ்வளோ ஏழை மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய அன்றாட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது மாதிரி அவர் இருந்தாருன்னா நல்ல திட்டங்கள் இருக்கும். பிரேமலதா அவர்களும் நல்ல திட்டங்களோடு மக்களோடு வாழ்ந்தால் அது போதுமே.
அது அரசியல்வாதிகள் கேட்க தான் செய்வாங்க. அதை பற்றி நம்ம பெருசாக கருத்து சொல்ல முடியாது. பட் தேவையில்லாததுன்றது என்னுடைய ஒப்பீனியன். ஏன்னா நம்ம டெய்லி பார்க்குறோம் இல்லை, ஃபோட்டோவில் பார்க்குற ஃபோட்டோலாம் நம்ம ரியாலிட்டி தான் வருது. அதனால் அது தேவையில்லாத ஒன்று. பட் அரசியல் சார்பாக அவங்க கேட்குறது அது அவங்களுடைய வழக்கம் தானே. அதை பற்றி நம்ம பெருசாக கருத்து சொல்ல தெரியல.
அவர் ஆரோக்கியமாக தான் இருக்கிறாரு. இது வந்து ஒரு மனிதன் இருந்தால் யாருக்கும் ஒரு நோய் இல்லாமல் யாரும் ஏதாவது ஒன்று இருக்கத்தான் செய்யும். சரியா? இது ஒரு பெரிய இஷ்யூலாம் கிடையாது. வேறு ஏதாவது அரசியல் பேசுகிறதுக்கு வேறு ஏதாவது வேணும் இல்லை, அதனால் ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். இதை பேச விரும்பல.
இவங்கெல்லாம் என்ன தெரியுமாம்மா நினைக்கிறாங்க, முதலீட்டாளர்களை ஈட்டிட்டு வந்த உடனே இங்கே கம்பெனி ஆரம்பித்து நாளன்னைக்கே இங்கே கம்பெனி ஆரம்பித்து அதுக்கு மூணாவது நாளே கிட்டத்தட்ட ஒரு 20,000 பேருக்கு வேலை கொடுத்துடணும் அப்படிலாம் நினைக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் முதலீட்டாளர்கள் கிடையாது. அவங்க வருவாங்க, வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் இந்த ப்ராசஸ் வந்து இதுவாகும். இவங்க சும்மா அந்த அரசியலுக்காக இது மாதிரி பேசுகிற பேச்சுமா. ஏற்கனவே கூட போயிட்டு வந்தார், நிறைய அது மாதிரிலாம் முதலீடெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. சிறுக சிறுக செய்வாங்க. எடுத்த உடனே இப்போ முதலமைச்சர் போயிட்டதுனாலேயே எல்லா முதலீட்டாளரும் வந்து கிட்டத்தட்ட 5 லட்சம் பேருக்கு உடனே வேலை கிடைச்சிடணும் அப்படின்லாம் கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு ப்ராசஸ், மெல்ல மெல்ல தான் போகும், ஸ்லோவாக தான் இது நடக்கும். இவங்க சும்மா அரசியல் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க.
எனக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிடிக்காது தான். என் கட்சி ஏடிஎம்கே. இருப்பினும் எனக்கு எல்லா மனுஷனும் ஒன்று தான். அதனால் அந்த பேண்ட்டு போடுறது வேஷ்டி போடுறது அவருடைய சுய விருப்பம். இவங்க விமர்சனம் பண்ணுறது உங்களுக்கு தகுதி இல்லை. விமர்சனம் செய்கிறது மிகப்பெரிய தவறு. அதுவும் குறிப்பாக வந்து தமிழக முதலமைச்சர் அவர் பேண்ட்டு போட்டுன்னு போகலாம், வேஷ்டி கட்டணும் போகலாம், எப்படி வேணால் போகலாம், புரியுதுங்களா? காலையில் வாக்கிங் போகலாம், ஷார்ட்ஸ் போட்டுன்னு. அவருடைய சுய விருப்பம் அது. அந்த சுய விருப்பத்தில் யார் தலையிடுறதுக்கும் யாருக்கும் உரிமை இல்லை. அதை பிரேமலதா சொல்கிறது முக்கியமான தவறு, தவறு, தவறு.
தனிப்பட்ட ரீதியாக பார்க்கும்போது பிரேமலதா மேடம் இந்த மாதிரிக்கெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு தான் என்னோடய கருத்து. ஏன்னா அரசியலில் வெறுப்பு விருப்பு இருக்கும். கொள்கைகள் உங்கள் கொள்கைகள் வேறு, எங்கள் கொள்கைகள் வேறு இருக்கலாம். அவர் கொள்கை வேறு, நம்மளோட கொள்கை வேறு இருக்கலாம். ஆனால் அவர் இப்போதைக்கு தற்போது நம்மளோட முதலமைச்சர். அந்த முதலமைச்சருடைய தனி சுதந்திரம், அவர் எப்படி இருக்கார், அவர் உடல் ரீதியாக எப்படி இருக்குன்னு நம்ம விமர்சிக்கக்கூடாது. அவர் நல்லபடியாக இருக்கார், நல்லா செயல்படுத்துவார்னு தான் நம்ம கொண்டு போகணும். அவர் செயல்படுத்துறதுல ஏதாவது கம்மியாக இருந்தால் தான் நம்ம விமர்சிக்கணும். அவர் உடல் ரீதியாக எப்படி இருக்காருன்னு சொல்கிறத நம்ம எப்படி சொல்ல முடியும்? நம்ம டாக்டரா இல்லை பெரிய லெவலில் நம்ம எதுவும் இருக்கோமா? அது நம்ம அப்படி சொல்கிறதுல அது எனக்கு என்னை பொறுத்தளவில் ஒரு இதுதான், ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு பேசுகிறதா தான் நான் கவனிக்கிறேன். ஒரு சாமானிய மனிதனாக நான் சொல்ல முடியும்.